அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவ சித்த வளாகத்திலே இருந்து, இறை வளாகத்திலே இருந்து, இறை சூழ் மகா மையத்திலே இருந்து, பிரபஞ்சத்திலே இருந்து அதி உன்னத உயர் இறை அமர்ந்து இறை பணி ஆற்றுகின்ற, இறை சிவப்பணி ஆற்றுகின்ற, சிவ கைலாய திருப்பணி ஆற்றுகின்ற உன்னதமான உயர் முக்திகதி மோட்சகதி நற்கதி அருகின்ற நல் சூழ் வளாகத்திலே இருந்து உயர்வான உன்னதமான உத்தமமான உயர் பயணத்தை, உத்தம பயணத்தை, சிவ பயணத்தை, சிவத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளும் நற்சபையிலே இருந்து, பொற்சபையிலே இருந்து சித்தர்கள் சிவத்தை வழிபட்டு சிவத்தை வழிபட்டு சிவமிடும் கட்டளையை நிறைவேற்றுகின்ற இறை நிறை மங்கள மகா வலயத்திலே இருந்து அற்புதமான அத்தகைய இறை பிரபஞ்ச மகா சபையிலே இருந்து உன்னதமான உயர் சபையை, உத்தமமான பெருஞ்சபையை, இறை நிகழ்வுகள், தெய்வீக நிகழ்வுகள், தேவலோக நிகழ்வுகள், சித்தர்களும் தேவர்களும் அமர்ந்து அலா உலாவுகின்ற அற்புதமான ஆட்சி புரிகின்ற நல் யுகத்தை அற்புதமாக காணச் செய்கின்ற இத்தகைய கலியை மாற்றி அமைக்கும் உன்னதமான உயர் பணியை நல் மாந்தர்களுக்குள்ளிருந்து யுகமறியா யுகமாற்றத்தை நிகழ்த்திட யுக யுகமாக காத்திருந்து அற்புதமாக களி வரும் என காத்திருந்து அத்தகைய கலியை மாற்ற அற்புதமாக கந்தன் அமர்ந்த திருத்தலமாக, கந்தன் முடி சூடி அமர்ந்த ஒரு தலமாக, பெரும்படை ஆற்றல்களை எல்லாம் ஒரு படையாக கொண்டு உத்தமமாக அமர்ந்திட்ட உயர் பிரபஞ்ச ஆட்சியை தன் கரங்களிலே பெற்று முடிசூடி அமர்ந்திட்ட முக்கிய தலங்களிலே முடிவெடுக்கும் தலமாக, காலத்தை கணிக்கும் தலமாக, நாளைய பொழுதினை நிர்ணயிக்கும் தலமாக கால தேவன் அமர்ந்து அற்புதம் புரிகின்ற தலமான நவ கிரகங்கள் வலம் வந்து இறைவனை கந்தனை வணங்கி நிற்கின்ற உயர்தலமாக கருதப்படுகின்ற அத்துணை கணங்களும் அதிகாலை பொழுதிலே, உன்னத உயர்காலை பொழுதிலே, உத்தம காலை பொழுதிலே, பிரம்ம மூர்த்த நேரத்திலே வந்து இறைவனை வணங்கி தம் பணிகளுக்கு செல்கின்ற அற்புதமான அருள் பிரபஞ்ச மகா பிரபஞ்ச சிவப்பிரபஞ்ச சித்த பிரபஞ்ச உயர் சூட்சம உன்னத சூட்சம சிவசூட்சம சிவ சபையின் வளாகத்திலே இருந்து சிவசபையின் ஆற்றலானது, சித்த சபையின் ஆற்றலானது, உயர் சபையின் ஆற்றலானது, உன்னத பெருஞ்சபையின் ஆற்றலானது சூட்சமமாக உயர் நிலையிலே பரவி உன்னத நிலையிலே பரவி பிரபஞ்சம் முழுவதும் பரவி உயர்வடைந்து உன்னதமடைந்த இருந்திட்ட போதிலும் நற்சபையின் நல் நிகழ்வானது, பெரு நிகழ்வானது, பெரு இறை நிகழ்வானது ஒரே ஒரே தலமாகிய உயர் தலமாம் இறைவனுடன் பேசுகின்ற இறை உரையாடுகின்ற இறை உயர் உரை நிகழ்த்துகின்ற சித்தர்களெல்லாம் அமர்ந்து சிவத்துடனே இருந்து சிவ ரூபமாகவும் அமர்ந்து அற்புதமாக நற்சற்சங்க பெருவிழா நடத்துகின்ற அற்புதமான ஆன்ம ஈக உயர் சந்தேக நிலைக்கு உயர்வான உத்தமமான உன்னதமான உயர் தெய்வீக உயர் ரகசியங்களை கூறி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அரிய தலத்திலே இருந்து அற்புத தலத்தின் ஆற்றல் மிக்க தலத்தின் சிவதலத்தின் சித்ததலத்தின் மகாதலத்தின் உயர் உன்னத உயர் சூட்சம உயர்வான நிகழ்வுகள் அற்புதமாக நடந்தேறி வந்திட்ட போதிலும் அத்தகைய நல்நிலை கொண்ட கணங்களெல்லாம் தன் நிலைகளை நற்சபையிலிருந்து நிகழ்த்திட நல் யுக மாற்றம் சடுதியிலே கிட்டிட அற்புதமாக வடிவமைத்து வருகின்ற அற்புதமான சபைதனில் ஆற்றல், அற்புத பேராற்றல், அருள் மகா ஆற்றல், அதி உன்னத ஆற்றல், அதி பேரானந்த பெருமகா ஆற்றல் அற்புதமாக உலகம் முழுதும் இயல்பாக பரவி வருகின்ற அற்புதமான தருணம். அதிலே இயல்பு நிலையிலே சீடர்கள் சிவசபை நாடி வந்து நம்பி வந்து ஓடி வந்து உயர்வடைய நிற்கின்ற அற்புதமான சீடர்களின் சிந்தையை உயர்வாக கொண்டு உன்னதமாக கொண்டு உத்தமமாக கொண்டு மீண்டும் மீண்டும் தம் சிந்தையிலே இத்தகைய ஆற்றல் மிக்க அற்புதமான அருண் சபை எங்கும் உள்ளதோ என கேள்வி கணைகளை நித்தமும் தொடுத்து நிறைவான பயணத்தை நித்திய சத்திய மகா பயணத்தை இறைவரும் சித்தர்களும் வகுத்து கொடுக்கின்ற உன்னத உயர் பயணத்தை சஞ்சலங்களிலிருந்து விடுபட்டு சடுதியில் விடுபட்டு அற்புதமாக பயணம் மேற்கொள்ள அனைவருக்கும் அதிகாலையிலே உயர்காலையிலே உன்னத காலையிலே சிவசித்த மகா காலையிலே சிவசபையிலே இருந்து சிவசபையின் ஆற்றலை அற்புதமாக அனைவருக்கும் சிவசபையின் உன்னத உயர் சூட்சமத்தை அறிந்திட்ட போதிலும் உயர்வாக தன் சிந்தையிலே நிறுத்தி உயர் பயணமாம் உன்னத பயணமாம் பிரபஞ்சத்துக்கு ஈந்து மக்கள் சேவையே மகேசன் சேவை என மகிழ்ந்திருந்து போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலையும் அற்புதமாக அற்புதமாக செவிகளில் ஏற்காது சிந்தையில் ஏற்காது வரும் இடர்கள் இன்னல்கள் துன்பம் துயரங்கள் அத்துணையும் இறை இறை சிவ மகா சித்த சபையின் திருவடிகளே சமர்ப்பணம் செய்துவிட்டு உயர் நிகழ்வுகள் அனைத்தும், உன்னத நிகழ்வுகள் அனைத்தும், தடைகள் அனைத்தும் அற்புதமாக அற்புதமாக அத்தகைய இயற்கை கொடுக்கின்ற நிலை என்பதை சிந்தையிலே கொண்டு இறைவன் துணை இருக்க, சித்தர்கள் துணை இருக்க, அருள்மொழி சிவமொழி சித்த மொழிகள் உங்களுடன் கூடி நிற்க, இல் சபைகளிலும் கிளை சபைகளிலும் நம்பி நிற்போர், நாடி நிற்போர், சபையை மனதிலே கொண்டு நிற்போர் இங்கு வராத போதிலும் உயர்வான சபையை, உன்னதமான சபையை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் இது உண்மை என உணர்ந்து உயர்வு.